வணக்கம், நான் உங்கள் தாரா. இது அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம் பதினாறு. இன்னல்கள் பல கடந்து தன் காதல் மங்கைதனை ஒரு வழியாக தன் கட்டுக்குள் கொண்டு வந்த அக்னி அவள் இதழ்களை சிறைப்பிடிப்பதன் மூலம் தன் வெற்றி திலகத்தை சூடிக்கொண்டான். பின்னர் இந்த பக்கம் அப்போ எனக்கு என்றவாறு ஏங்கிக் கொண்டிருந்த குருவிற்கு வரப்பிரசாதமாக கடவுள் அம்புஜத்தை அக்னியின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். தான் வேலை பார்க்கும் பள்ளிக்கூடத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு உதவித்தொகை பெற வந்தவள் அங்கேயே வைதேகியை சந்தித்து அவளை கட்டி அணைத்து நலம் விசாரித்தவள் பின் அக்னியிடம் உதவி கேட்க அக்னியும் உதவுவதாக வாக்கு கொடுத்தது மட்டுமல்லாது தன் காதல் மங்கைக்காக அவள் மகிழ்வுறுவாள் என்று எண்ணி அம்புஜத்தை அவர்கள் வீட்டிலேயே சில நாட்கள் தங்கும்படி கூற, இதனால் எண்ணிலடங்காத ஆனந்தம் கொண்டான் குரு. எங்கேயோ போட்ட பந்து நமக்கு சிக்ஸ் அடிக்குதே என்றவாறு இங்கே அக்னியின் அறையில் பூனைக்குட்டியை போல் அங்கேயும் இங்கேயும் நடந்து கொண்டிருந்தாள் வைதேகி. அங்கே இருந்த அக்னியின் புகைப்படத்தை பார்த்தவள் அதை கையில் எடுத்துக்கொண்டாள். பார்க்கறதுக்கு தான் முரடா மாதிரி இருக்கிறா, ஆனா ஆளு நல்லவாதான். நான் கேட்காமலேயே என் மனசுல இருக்கிறத புரிஞ்சுண்டு அம்புஜா அக்காவை என் கூடவே இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கா. என் மேல நிறைய பாசம் வச்சிருக்கா. வந்ததுக்கு அப்புறம் இவ கிட்ட நன்றி சொல்லணும். ஆமா, அது என்ன எப்ப பார்த்தாலும் உருன்னு ஒரு முகஜாட, சிரிச்சாதான் என்னவா? இந்த முகத்துல சிரிப்பே வராதா? என்னதான் மாயமோ என்றவாறு அவள் அவளையே அறியாமல் அந்த ஆண்மகனை ரசித்து கொண்டிருக்க பின்னாலிருந்து, மேடம் ஏதாவது பார்த்து பண்ணீங்கன்னா நல்லா சிரிக்கலாம் என்றவாறு ஒரு குரல் வர பகீர் என்று ஆகிவிட்டது அவளுக்கு. சட்டென பின்னால் திரும்பியவளின் மெல்லிடைதனை வளைத்து பிடித்தவன், என்னடி மாமாவை இப்படி உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருக்க என்று கேட்கவும், அது வந்து அந்த என்று படபடக்கவும் அவள் இதழ்களை பிதுக்கியவாறு, என்னடி அப்படி உதடு கிடந்து துடிக்குது, என்ன பயமா என்றவாறு அக்னி கேட்கவும், அது வந்து என்று மீண்டும் அதே பாட்டை பாடினாள் வைதேகி. என்னடி வந்து போயின்னு, அதான் நான் சிரிச்சா எப்படி இருக்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டல்ல, என்ன சிரிக்கவா என்று அக்னி கேட்கவும், அது என்றவாறு அவள் லேசாக தலையை ஆட்டியவாறு குனிந்து கொண்டாள். அவனது கண்களை கூட நேரே பார்க்க முடியவில்லை அவளுக்கு. அந்த அளவு வெட்கம் அவளை தின்று கூறு போட்டது. அப்பொழுது அவளது முகத்தை தன் கண்கள் தரிசிக்கும்படி நேராக வைத்து கொண்டவன் அவளுக்காக அழகாக ஒரு புன்னகையை சிந்தினான். அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு தெய்வீகம் அந்த புன்னகையில். உண்மையான சிரிப்பின் அர்த்தத்தை காணாத அவனது இதழ்கள் பல வருடங்கள் கழித்து இப்பொழுதுதான் சிரிக்கின்றன. வைதேகி ஒரு நிமிடம் தன்னை மறந்து அவனை ரசிக்கத் தொடங்கினாள். ஏற்கனவே அவன் மீது காதலில் விழுந்து கொண்டிருந்த மங்கைக்கு இந்த அழகான சிரிப்பு இன்னும் வசீகரமாக இருந்தது.
அவனது அழகையும் மெருகேற்றியிருந்தது. அதில் தன்னையே அறியாமல் லயித்து போனாள் பெண்ணவள். அவனது அந்த அழகான சிரிப்பில் எவ்வளவு அழகா இருக்கிறான், அடிக்கடி இப்படி சிரிச்சாதான் என்னவா என்றவாறு அவளை அறியாமல் அவனது ஆண்மையின் அந்த பலத்தினை போற்றிக் கொண்டிருக்க, அதுக்கு அம்மணி வந்தப்பவே என்கிட்ட மாமா I love you மாமான்னு சொல்லியிருந்தா நான் சிரிச்சு சந்தோஷமா இருந்திருக்க போறேன். அதை விட்டுட்டு ஓடுறது என்ன, கிட்ட வந்தாலே அழுவுறது என்ன, ஆ உன்னு கத்துறது என்ன, இப்படியெல்லாம் பண்ணா யாருக்கு தான் கடுப்பாகாது என்று தன் கைவசம் இருந்த அவளது இடைத்தனை காதல் பெருக்கில் ஊறிய காமம் தந்த வேகத்தில் கிள்ளினான். அட, நம்ம பழைய பொறுக்கியெல்லாம் போய் இப்போ போக்கி ஃபார்முக்கு வந்தாச்சு மக்களே. அதற்கு லேசாக சினுங்கியவள், அது நேக்கு பயமா இருந்தது என்றவாறு அவள் கூற, அப்போ இப்ப இல்லையா என்றவாறு அக்னி கேட்கவும், நோக்குனா பயந்துட்டே இருக்கணுமா சொல்லுங்கோ நான் என்று அவள் முடிக்கும் முன் அந்த அழகு மங்கையின் இதழ்கள் அவனை வசியம் செய்து இழுத்துவிட அதை தன்வசமாக்க எத்தனைத்தான் அக்னி. இந்த முறை முரட்டுத்தனமான முத்தமோ அல்லது அதிரடி முத்தமோ இல்லை. அவளது அனுமதி வேண்டி அதை மறைமுகமாக கேட்கும் பொருட்டு மெதுவாக அவளது இதழ்களை நெருங்கினான். மங்கை என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, அசையவே இல்லை. அப்பொழுது அவளை ஒரு நிமிடம் பார்த்தவன், என்னடி உன் அக்கா இங்க இருக்கதை நினைச்சு உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதா என்றவாறு கேட்க, அப்பொழுது இருக்கும் நிலையை மறந்து உற்சாகமானவள் பிறை நிலவென ஒளிரும் ஒரு புன்னகையை சிந்தியவளாக, ரொம்ப சந்தோஷம், அதுக்கு தான் நோக்கு நன்றி சொல்லலான்னு வந்தேன், நேக்கு ரொம்ப சந்தோஷம், நான் உங்களாண்ட சொல்லணும்னு நினைச்சுட்டே இருந்தேன் ஆனா என்று அவள் முடிக்கும் முன், அடியே மாமா கிட்ட நீ உசுர கூட கேளு, அப்படியே உன் கையில தூக்கி தருவேன், இதுல என்னடி பயம் என்றவாறு அக்னி கூறவும், அவளோ அது வந்து என்றவாறு மீண்டும் வந்து போய் என்று இழுத்த கதையை இழுக்க, ஐயோ தாயே நீ நன்றியெல்லாம் சொல்ல வேணாம், வேற ஒன்று வேணும் என்று ஆண்மைக்கே உரித்தான குறும்புடன் அக்னி கேட்கவும், வேற என்ன வேணும் என்றவாறு அவளோ ஒரு மாதிரி குரலை செருமியவாறு கேட்க, வேறென்ன இப்ப நான் கொடுக்க வந்ததை நீ கண்டினியூ பண்ணு என்று அவன் நக்கல் கலந்த தொனியில் கூறினான். வழக்கமாக இது போன்ற நேரங்களில் பயந்து போவாள், இல்லை அழுவாள். ஆனால் இன்றோ உலகம் காணா விந்தையாக வெட்கம் கொண்டு குனிந்தவள் மெல்ல அவனை விலக்க, சரி அப்போ இந்த தடவை நானே டியூட்டி பார்க்கறேன் என்று அவளை இழுத்து அசையக்கூட விடாமல் அவள் இதழ்களை மென்மையாக நெருங்கினான் அவன்.
நெருங்க நெருங்க அவளுக்கு படபடப்பு இருந்தாலும் சற்றும் விலகவில்லை. அதன் பொருட்டு அவன் கேட்கவும் இல்லை. கேட்டால் ஓடிவிடுவாள் என்ற பயம். ஆனால் அவள் அமைதியாக நிற்பதை பார்த்தால் அவளுக்கு இந்த இதழ் முத்தத்தில் சம்மதம்தான் என்று அக்னி புரிந்து கொண்டான். அவள் மனமோ அவளை அறியாமலேயே தனக்காக இவ்வளவு செய்யும் இந்த ஆண்மகனை விட்டு விலகிப் போவது அவளுக்கு சரியாகப்படவில்லை. மேலும் இவன் தன்னை கட்டாயம் எதுவும் படுத்துவதாகவும் இவள் உணரவில்லை. பெருமாளே, நேக்கு இவாளை விலக்கிவிட மனசே இல்லை. இது ஒரு புது தொடக்கமா இருக்கட்டும். நேக்கு இவாளை ரொம்ப பிடிச்சிருக்கிறது. ஆனா வாய்விட்டு சொல்றதுக்கு நேக்கு கொஞ்சம் காலம் ஆகும் என்றவாறு தன் பெண்மை செய்யும் ரணகலத்திற்கு ஒரு முடிவு கட்ட அந்த இதழ் முத்தத்தில் கரைந்து போனாள் பெண்ணவள். ஆண்மகனோ இந்த அமைதியில் அதிர்ந்துதான் போனான். அவன் பிடி இன்னும் இறுக அதன் விளைவாக அவன் தோள்பட்டைதனை நகம் கொண்டு துளைக்க காதல் பித்து மற்றும் அவளது இந்த புதுமை தந்த போதையில் அவள் இதழ்களை சிறிது கடித்து விட்டான் ஆண்மகன். வலியில் பட்டன விலகினாள் மங்கை. என்னதான் இதழ்கள் விடுப்பெடுத்தாலும் அவன் கை வளைவு அவன் மெல்லிடைக்கு விடுப்பு கொடுக்கவில்லை. கண்கள் மட்டும் எண்ணிலடங்கா உணர்வுகளை பரிமாற இப்படியே அந்த சில நொடி யுகமென கழிந்தது. அக்னி இதழ்கள் செய்த காதல் யுத்தத்தின் வெற்றியை உறுதி செய்ய வெளியே எட்டி பார்த்த அந்த சிறு துளி குருதியை சிரிப்புடன் பார்த்தவன் அவள் இதழை மென்மையாக வருடி அதை சுவைக்க ஆரம்பித்தான் அக்னி. அவள் இடைகளை கசக்கியவாறு இருக்க பெண்ணவளோ சினுங்கவும் தன் பிடியை லேசாக தளர்த்தியவன் அப்படியே தன் இரு விரல்களால் அவளது கன்னங்களை வருடினான். அவளும் அந்த போதையில் லயித்து போனாள். பெண்மை செய்யும் ரணகலம், அதிலும் தன் மனது தற்போது ரசிக்கத் தொடங்கிய ஆண்மகனின் தீண்டுதலுக்கு எவ்வாறு அவள் இசையாமல் இருப்பாள்? அக்னி தன் விரல்களால் அவளது கழுத்து பகுதியை வருடியவாறு அவைகளை அளந்து கொண்டிருந்தான். ஆனால் கண்களோ அவள் இதழ்களை தீண்டாமலேயே மென்மையாக சுவைத்தபடியே இருந்தன. அப்படியே அவளது தோள்பட்டை அருகே அவளது ரவிக்கையின் மீது லேசாக அவன் கை வைத்து வருடியதும் அவள் மேனி சிலிர்த்தது. அவள் அவனது காதலை மெல்ல உணரும் இந்த தருவாயில் அவனது ஒவ்வொரு தொடுகையும் அவள் அசைவுகளை கட்டுப்படுத்தி அவன் தீண்டல்களுக்கு அடிமையாக்கின. எனினும் அந்த கணம் தந்த வலியில் லேசாக அவனது நெஞ்சில் அவள் கீறிவிட இதில் அவனது மென்மை வன்மைக்கு ஓர் நொடியில் மாறியது. உடனே இன்னும் இறுக்கமாக அவளது இடைகளை கவ்வியவாறு அவள் வாழைத்தண்டு போல் நீண்ட கழுத்து வளைவில் முகம் புதைத்து அந்த மணத்தை சுவாசித்தான். இன்னும் அவள் எந்தவித எதிர்ப்பும் தராமல் கண்மூடி மெய்மறந்தாள். அவளும் அவன் தோள்களில் முகம் புதைத்தாள். அதில் இன்னும் மோட்சம் கண்டான் ஆண்மகன். அந்த இரவு நேர அமைதி மற்றும் குளிர் தந்த வேகத்தில் இருவரும் உலகம் மறந்து போயினர் என்றுதான் கூற வேண்டும். எண்ணிலடங்கா நேசம் கொண்டு அவள் அருகாமையிலேயே அவன் வாழப் போதுமானது.
என்று அவன் புதியதோர் தொடக்கத்திற்கு பிள்ளையார் சுழி போடும் எண்ணத்தில் சம்மதம் தந்த நிலையில் அவள் காதல் மலர்வனம் தந்த மனதில் உருகி போயினர் இருவரும். அவள் பெண்மையோ அவன் தீண்டுதலுக்கு இன்னும் ஏங்கியது போல் சில கானங்கள் பாடின. அப்படியே அவனது கைகள் அவனது தாமரை பூக்களை தீண்டுவதற்கு அனுமதி கேட்க அந்த அளவு பெண்ணவள் முன்னேறவில்லை என்பதால் சட்டென பயம் மற்றும் பதற்றத்தில் அவன் கழுத்தை லேசாக கடித்து வைத்தாள். அதில் லேசாக விலகியவன் தன் அழகு ராணியை மேலும் கீழும் பார்த்தான். அப்பொழுது நடக்கும் விடயங்களை பொறுமையாக தன் கண்முன் கொண்டு வந்து அவைகளை சில நொடிகள் ஆராய்ந்தாள். லேசாக விடவிடத்தது. எனினும் அவள் பெண்மை தந்த சிறு தைரியத்தில் வழக்கம்போல் பதறாமல் நின்றாள். எனினும் அவளுக்கு மூச்சு மேலும் கீழும் வாங்கியது. அவனை ஒரு மாதிரியான வெட்கம் மற்றும் படபடப்பு கலந்த விழிகளோடு பார்த்து கொண்டிருந்தாள் பெண்ணவள். அக்னிக்கோ அவள் மாற்றம் புரியாது ஒன்றுமில்லை. அதில் தான் பிறந்த பலனை அடைந்தவன் போல் உருகினான். இருக்காதா, தன்னிடம் எப்பொழுதும் மிரண்டு ஓடுபவள் இப்படி தன் தொடுகைக்கு உருகுகிறாள் என்றால் அதுவல்லவா ஆண்மகன் தேடிய மோட்சம். இனி தன் காதல் மங்கை தன்னை விட்டு விலகமாட்டாள் என்ற நம்பிக்கை அவனை இன்னும் மகிழ்வுறச் செய்தது. எனினும் அவளிடம் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை ஆண்மகன். ஏனெனில் இனியும் அவளே தன்னிடம் அவளை கொடுக்க வேண்டும் என்ற ஆசையில் பொறுமை காத்தான். அதுவரை இந்த மாதிரி லீலைகள்தான். என்னடி அப்படி பார்க்கிற? வெக்கமா? ரொம்ப வெக்கப்படாத, அழகு ரொம்ப கூடுது. அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் பொறுப்பில்லை என்றவாறு அவள் கன்னங்களை லேசாக ஓர் முத்தமிட்டு விட்டு சென்று விட்டான் அக்னி. அவன் சென்ற நொடியே அங்கேயே அமர்ந்து விட்டாள் பெண்ணவள். கன்னங்கள் இரண்டும் நாவல் பழம் போன்று சிவந்திருந்தது. அதை கண்ணாடியில் பார்க்கும் பொழுது அவளுக்கே மீண்டும் வெட்கம் வந்தது. நேக்கு என்ன ஆயிடுத்து? எதுக்கு அவ தொடும்போது இப்படி நேக்கு ரொம்ப கூசுறது? முன்ன மாதிரி பயம் இல்லை. இது காதலா? நான் விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் அவளை. ஒருவேளை ரேவதி அம்மா சொன்ன மாதிரி நடக்க போறதா? எதுனாலும் நல்லதாவே நடக்கணும் பெருமாளே, அதுக்கு நீங்க தான் வழிகாட்டணும் என்றவாறு தன் வாழ்வில் ஒரு முக்கியமான பகுதியில் கால் வைக்கப் போகும் முன் பெருமாளிடம் பாரத்தை ஒப்படைத்தாள் வைதேகி. ஒரு வழியா நம்ம மாமி மனசார நம்ம மாமாவை ஏத்துக்கிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்துருங்க மக்களே. அடுத்த வாரம் அடுத்த அத்தியாயத்தில்.
இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் அரக்கனின் அன்னப்பறவை இவள் வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.